கோவையில் உள்ள கலெக்டர் அலுவலகத்திற்கு 13 - வது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதனையடுத்து சாய்பாபா காலனியில் உள்ள குப்பை தொட்டியில் தீபாவளி சைனா பட்டாசு கிடந்ததால் பரபரப்பும் ஏற்பட்டது. கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் கலெக்டர் பவன்குமார் தலைமையில் நடந்தது. பொதுமக்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்து கலெக்டரிடம் மனுக்களை அளித்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை கலெக்டர் அலுவலக முகவரிக்கு 13 - வது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதை அலுவலக ஊழியர்கள் பார்த்து உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்திலிருந்து கோவை வெடிகுண்டு கண்டுபிடிப்பு மற்றும் செயல் இழப்பு பிரிவு போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் மெட்டல் டிடெக்டர் மற்றும் மோப்பநாய் மூலம் சென்று சோதனை செய்தனர். இந்த முறையும் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது உறுதி செய்யப்பட்டது. அலுவலகத்தில் சிறிது நேரம் இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே சாய்பாபா காலனியில் குப்பை தொட்டியில் வீசப்பட்டு கிடந்த சைனா தீபாவளி பட்டாசு பொட்டலத்தை பார்த்த சிலர் கோவை மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு நாட்டு வெடிபொருட்கள் கிடப்பதாக தகவல் கொடுத்தனர். வெடிகுண்டு கண்டுபிடிப்பு மற்றும் செயல் இழப்பு பிரிவு போலீசார் சென்று பார்த்தபோது அவை சைனா மாடல் தீபாவளி பட்டாசுகள் பயன்படுத்தப்பட்டு வீணாக போடப்பட்டவை என்பதும் தெரிய வந்தது. இதை குப்பை தொட்டியில் போட்டு சென்றவர்கள் யார் என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.